போலீஸ் ஸ்குவாடில் இருக்க ஒரு மோப்ப நாய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகுது. அங்கே போனோடனே திடீர்னு அதுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, போலீஸே கடிச்சு வச்சிருது. சரி, இது எதுக்குடா காமிச்சாங்கன்னு பார்த்தா அதுக்கு அடுத்தது இந்த கதையோட முக்கியமாக ஒரு கான்ஸ்டபிள் இருப்பார். அவர் திடீர்னு காணாமல் போயிடுறாரு. இந்த நாய்க்கும் இவர் காணாமல் போனதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறது தான் கேரளா கிரைம் ஃபைல்ஸ். இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பின்னாடி பார்க்கணும் அப்படின்னா சேவ் பண்ணிக்கோங்க. சரி, இது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா மொத்தமே ஒரு ஆறு எபிசோடு தான். ஒவ்வொரு எபிசோடுமே முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் தான் இருக்கும். தேவையில்லாத சீனு, தேவையில்லாத கேரக்டர்னு எதுவுமே இருக்காது. உண்மையாகவே ஒரு போலீஸ் வந்து எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சூப்பராக எடுத்திருக்காங்க. பட் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோடையும் பார்க்காதீங்க. ஒரு டீசென்ட் வாட்ச் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னு சொல்லலாம். இந்த ஆஃப் அன் அவர் ஆறு எபிசோடு போர் அடிக்காமல் போகும். ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்ட் வெப் சீரிஸ் தான் வந்து கிரைம் ஃபைல்ஸ். இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடிடின்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.